Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இம்மையிலே துன்பங்களோட கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் நூறத்தனையா? சுவிசேஷத்து நிமித்தம் எவனாவது ஒரு காரியத்தை விடும்போது அது நூறத்தனையா ஏன் தருகிறார்? சுவிசேஷத்துக்காக நாம் கொடுக்கும் போது, சுவிசேஷத்துக்காக அதை விட்டு கொடுக்கும் போது எதற்கு நூறத்தனையாக தருகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க வேணும். சுவிசேஷத்தை கொடுக்கிறவன ஆண்டவர் ஏன் நூறத்தனை ஆசீர்வதிக்கிறார் சொன்னா, சுவிசேஷ வேலை கர்த்தருடைய பார்வையில, கர்த்தருடைய எண்ணத்தில, திட்டத்தில நம்பர் 1. உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிகள்னு சொல்லி இருக்கிறாரு. அப்படி சொன்னவர் அந்த வேலையே மனசுல வச்சிருக்கார், அதுக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகிறார். அதோடைய பார்வையில அவருடைய எண்ணத்தில நம்பர் 1 இருக்கிறபடினாலே அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிறவனுக்கு இன்னும் அவனுடைய கரத்தை பலப்படுத்துகிறார். சுவிசேஷத்துக்கு கொடுக்கிறவனுக்கு அவர் சொல்றார், நான் நூறத்தையா கொடுக்கிறேன், ஏன்னா நீ இது கொடுக்கிற, இது கொடுக்கிறவனுக்கு தான் இன்னும் ஆசீர்வதிக்க போற, நீ என்ன கொடுக்க கொடுக்க நீ வந்து கொண்டு வந்து கொட்ட போறேன்னு சொல்லி அவனுக்கு இன்னும் அதிகமாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். ஐஸ்வர்யம் வந்து சுவிசேஷ ஊழியத்துக்காக பயன்பட வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய நோக்கமா இருக்கிறது. அது கர்த்தருடைய திட்டமா இருக்குது. அதுக்காக தான் கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புறார். அதனாலதான் சுவிசேஷ ஊழியத்துக்கு கொடுக்கிறவனுக்கு 100 மடங்கா தர்றேன்றாரு. இப்படி இருக்கும்போது இந்த ஆவிக்குரிய கும்பல் ஒண்ணு என்ன சொல்லிட்டு இருக்குது? எனக்கு போதும் போதும், எனக்கு ஐஸ்வர்யமே வேண்டாம், ஐஸ்வர்யம் எல்லாம் தப்பு, ஐஸ்வர்யத்தை குறித்து எல்லாம் பேசக்கூடாதாக்கும், ஐஸ்வர்யம் எல்லாம் உலக பிரகாரமான காரியமாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஐஸ்வர்யம் உலக பிரகாரமான காரியமா? ஐஸ்வர்யம் தப்புன்னு சொன்னா அப்புறம் ஆண்டவர் ஐஸ்வர்யம் வச்சிருக்கிறதே தப்பு. எல்லாரோட ஆண்டவர் தான் முதல்ல தப்பு. சிலர் பாக்குறாங்க அப்படி என்னடா இது, ஐஸ்வர்யம் தப்பு என்று சொன்னால் இதெல்லாம் ஆடம்பரம், இதெல்லாம் ஐஸ்வர்யம், இதெல்லாம் தேவையே இல்லை, இதெல்லாம் நாமெல்லாம் பரலோகம் போற மக்கள், நமக்கெல்லாம் தேவை கிடையாதாக்கும் அப்படின்னு சொன்னா அப்புறம் ஆண்டவர் மெட்டீரியல் பொசஷன்ஸ், ஐஸ்வர்யத்தை உடையவராய் இருப்பது தவறு. ஆண்டவர் எண்ணத்தை உடையவராக இருக்கிறார்னு வாசித்து காண்பிக்கிறேன். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம். பரலோகத்து கோட்டை செவரு, பரலோகத்து மதில் செவரு எப்படி கட்டியிருக்காங்கன்னு வாசிக்கிறேன். 21ஆம் அதிகாரம். அந்த நகரம் சதுரமாயிருந்தது. 16. அதன் அகலமும் நீளமும் சமமாயிருந்தது. அவன் அந்த கோவிலினால் நகரத்தை அளந்தான். அது 12,000 ஸ்தாதி அளவாயிருந்தது. அது நீளம் அகலமும் உயரமும் சமமாயிருந்தது. அவன் அதன் மதிலை அளந்த போது அது தூதனுடைய அளவாகிய மனுஷ அளவின்படியே 144 முழமாயிருந்தது. அதன் மதில் வச்சிரக்கல்லால் கட்டப்பட்டிருந்தது. நகரம் தெளிந்த பளிங்கு கோப்பான சுத்த பொன்னாயிருந்தது. நகரத்து மதில்களின் அஸ்திபாரங்கள் சகலவித ரத்தினங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. முதலாம் அஸ்திபாரம் வச்சிரக்கல், இரண்டாவது இந்திர நீலம், மூன்றாவது சந்திரகாந்தம், நான்காவது மரகதம், ஐந்தாவது கோமேதகம். பெந்தகோஸ்துக்காரர்களுக்கு வாயிலே வராது இது. கர்த்தர் பாருங்க, இதெல்லாம் தப்பு இல்ல. ரத்தினங்கள் இதெல்லாம் வச்சா செவுத்த கட்டுறது, செவுத்த சீப்பான செங்கல்ல கட்டிட்டு போக வேண்டியதானே. நம்மளாம் ஆவிக்குரிய மக்கள் இல்லையா? கர்த்தர் சொல்றாரு, நீ கடை, நான் என் மெத்தட் படி செய்ய போறேன் அப்படிங்கிறாரு. நான் ரத்தினத்தால கட்ட போறேன், வச்சிரக்கல்லால கட்ட போறேன், கோமேதகத்தால கட்ட போறேன், இருக்கிறதுலயே காஸ்ட்லி மெட்டீரியலை யூஸ் பண்ணி தான் கட்ட போறேன். கர்த்தர் எப்படி பண்ணலாம் வாங்க, அப்படிதான் பண்றாரு பாருங்க. ஐந்தாவது கோமேதகம், ஆறாவது பதுமராகம், ஏழாவது ஸ்வர்ண ரத்னம், எட்டாவது படிக பச்சை, ஒன்பதாவது புஷ்பராகம், 10வது வைடூரியம், 11வது சுநீரம், 12வது சுகந்தி. இவைகளே 12 வாசலும் 12 முத்துக்களா இருந்தன. ஒவ்வொரு வாசலும் ஒவ்வொரு முத்தா இருந்தது. நகரத்தின் வீதி தெளிவுள்ள பளிங்கு போல் சுத்த பொன்னா இருந்தது. தெருவெல்லாம் சுத்த, வாசிக்கும் போதே அப்படியே நெய் ஒழுகுற மாதிரி இருக்கு. எவ்வளவு அருமையான வார்த்தைகள் பாருங்க. இதெல்லாம் வாசித்து வாசித்து பார்க்கணும் திருப்ப. கர்த்தர் யார்? நம்முடைய பரலோக பிதா எப்படிப்பட்டவர், அவர் என்ன வச்சிருக்காரு, எப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு. அவரையும் நம்மளோட சேர்ந்து இந்த பிச்சைக்கார எண்ணமா மாத்திரக்கூடாது பாருங்க. இந்த தவறான எண்ணங்கள் உள்ளவர்கள் கர்த்தரையே ஒரு பாவம் அவரை உட்கார்ந்து கஷ்டப்பட்டு இருக்க மாதிரி இவங்க அவருக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, கர்த்தரை குறித்து எண்ணி பார்க்கணும். அவர் நம்முடைய பரலோக பிதா, அவர் எப்படி வாழுகிறார், எப்படி இருக்கிறார், என்ன பண்ணுகிறார், என்ன எண்ணம், அவருடைய காரியங்கள் என்ன என்பதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நீங்க பாத்தீங்கன்னா ஐஸ்வர்யம் தப்புன்னு சொன்னா கர்த்தரே முதல்ல அவர் தப்பாயிடுவாரு, அவருக்கே இடம் இல்லாம போயிடும். இவர்கள் சொல்றதெல்லாம் சரியா இருந்தா. ஆதியில நீங்க சிருஷ்டிப்பை பார்த்தீங்கன்னா, அங்க பார்த்தீங்கன்னா கர்த்தர் தான் எல்லாத்தையும் இந்த பூமியில வைத்தார் என்று எழுதி இருக்கிறது. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தை வாசிப்போம். 1ஆம் அதிகாரம் ரொம்ப முக்கியம் பாருங்க. இந்த 1ஆம் அதிகாரம் தான் ஆரம்பம். அதுல 31ஆம் வசனத்தை பார்ப்போம். முதல் அதிகாரத்துல எல்லாத்தையும் உண்டாக்கினார்னு பார்த்தோம், வாசிக்கிறோம். எல்லாத்தையும் உண்டாக்கி விட்டு தேவன் அதை பார்த்தாராம். இங்க பாருங்க 31ஆம் வசனம். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார், அது மிகவும், ஆங்கிலத்தில் இப்படி சொல்லி இருக்கிறது, it was all good, எல்லாம் நன்றாய் இருந்தது. எதையாவது பார்த்து ஐயோ பொண்ணை சிருஷ்டித்துட்டேனே, இது தேவையா, இது வேண்டாம், ஆவிக்குரிய மக்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லல. எல்லாத்தையும் சிருஷ்டித்து வைத்து விட்டு அதெல்லாம் பார்த்து கர்த்தர் சொல்றாராம், இது எல்லாம் நன்றாய் இருந்தது. எப்படி இருந்தது? எல்லாம் சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க. கர்த்தர் சிருஷ்டித்த யாவும் நல்லது. அப்ப பொண்ணு, வெள்ளிய, கோமேதகத்தை, வச்சரக்கல்ல, இந்த எல்லாத்தையும் யார் சிருஷ்டித்தது? கர்த்தர் சிருஷ்டித்தது. கர்த்தர் சிருஷ்டித்திருக்கிறபடினால் அவைகள் எல்லாம் நல்லது. கர்த்தர் இந்த அருமையான காரியங்களை நல்லது என்று சொல்லுகிறார். வாசிப்போம் 2ஆம் அதிகாரம் 11ஆம் 12ஆம் வசனம். முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்தில் பொன் விளையும். இங்க நெல்லு விளையிறதே பெரிய கஷ்டமா இருக்கு. எல்லாம் சொல்லுங்க, பொன் விளைகிறது. ஆனா நம்ம புத்தி ரொம்ப மாற வேண்டியது இருக்கு பாருங்க. ஒரு காரியம் முக்கியம் என்ன, செழிப்பு இல்லைன்னு சொன்னா ஏன் விசுவாசிகள் செழிப்பா இருக்கிறது சொன்னா அவங்க மனது இன்னும் சரியாகல, இன்னும் மைண்ட் சேஞ்ச் ஆகல, இன்னும் திங்கிங் சேஞ்ச் ஆகல, எண்ணங்கள் சேஞ்ச் ஆகல. தரித்திர புத்தி இருக்கும்போது எப்படி செழிப்பா வாழ முடியும்? முடியாது பாருங்க. இந்த புத்தி மாற வேண்டும், தரித்திரம் என்கிற எண்ணம் மாற வேண்டும். வறுமை, இல்லாமை, இயலாமை, பலவீனம் என்கிற எண்ணங்கள் மாறி தேவனுடைய பிள்ளை நான், தேவனுடைய ஆசீர்வாதம் என்ற வாழ்க்கையில இருக்கிறது என்கிற எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உருவாக வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட வசனங்களை தான் வாசிக்கணும். அப்படிப்பட்ட வசனங்களை வாசித்து பக்தி விருத்தி அடைய வேண்டும். ஆக கர்த்தர் எல்லாத்தையும் வச்சிருக்காரு. பரலோகத்துல இப்படிதான் கதவெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. முத்துக்களையும் செஞ்சு வச்சிருக்காரு. ஒன்னொன்னு ஒரு ஒரு முத்தான் கதவுகள். அப்படி பரலோகம். இங்க பூமியில அவர் செஞ்சதும் எந்த வித்தியாசம் கிடையாது. எல்லாத்தையும் இங்கேயும் வச்சிருக்காரு. பூமி கடியில பொண்ணு விளையிற அளவுக்கு வச்சிருக்காரு. நீங்க எடுத்ததுனால ஒண்ணும் குறைஞ்சிட பொருள், அது விளைஞ்சிக்கிட்டே இருக்க போகுது. இயேசு இந்த உலகத்துக்கு வந்தப்ப யார் அவர்? மாம்சத்துல வெளிப்பட்ட தேவன் அவர். அவர் இந்த உலகத்துல வந்தப்ப அவர் எப்படி இருந்தார், என்ன செய்தார் என்பதை பார்க்க வேணும். இயேசுக்கும் நிறைய பேர் இயேசு குறித்து தவறான எண்ணங்கள். அவர் பாவங்க, அவர் கஷ்டத்துல இருந்தாரு, அவர் ஏழை தச்ச வீட்டுல பிறந்தாராக்கும், அவர் வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டமாக்கும், அவர் ஒண்ணு இல்லாத இயேசு பாவம், கஷ்டப்படுற இயேசு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. வேதத்தை சரியா வாசித்து பார்த்தா தெரியும், அவர் வந்து தரித்திரத்துல இருந்த இயேசு அல்ல, அவர் செழிப்பான இயேசுங்கிறது விளங்கிவிடும். நிறைய ஊழியக்காரங்க நினைச்சிட்டு இருக்காங்க, இயேசுவை போல நான் ஊழியம் செய்யறையா, இங்கே போறையா, ஒண்ணுமே கிடையாதுயா, எங்கிருந்து வரும் தெரியல, ஆகாரம் நாளைக்கு தெரியலையா, என்னமோ செஞ்சிட்டு இருக்க. கிடையாது. இயேசு அப்படி செய்யல. இயேசு 5000 பேரை போஷித்தார். அவர் எங்கிருந்து வரும், அவரே எனக்கே சாப்பாடு இல்லை, நானே எங்கிருந்து வரும் தெரியல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லல. அவர் உனக்கு சாப்பாடு இல்லையா, நான் அரேஞ்ச் பண்றேன்னு சொல்லி 5000 பேருக்கு ஒழுங்கு பண்ணி 12 கூட நிறைய பேலன்ஸ் மிச்சம் இருந்ததை தூக்கி அனுப்பிச்சாரு. இப்படி இயேசு இது சரியா வாசிக்கணும். எங்க வேதம் வாசிக்கிறாங்கன்னு தெரியல. இவங்க வேதம் வாசிக்கிறதுக்கு போதெல்லாம் முக்கியமா அந்த சபைகளுடைய உபதேசத்தை கேட்கறாங்க. சில மேடைகள்ல பிரசங்கம் பண்ண பிரசங்கங்களை கேட்டுக்கொள்கிறார்கள். அதை வேத புஸ்தகமா ஆக்கிக்கிறாங்க. இவங்களே வேத வசனத்தை கொஞ்சம் அதெல்லாம் கொஞ்சம் மைண்ட்ல இருந்து எடுத்து தூரமா வச்சுட்டு வேத புஸ்தகத்தை சரியா வாசித்து பார்த்தீங்கன்னா விளங்கும். இயேசு தரித்திரர் அல்ல, இயேசு தரித்திரமா வாழவில்லை, இயேசுடைய ஊழியம் ஒரு தரித்திர ஊழியமா இல்ல, இல்ல இயேசு அப்படி இல்ல. இவர் இயேசு வந்து செழிப்பான இயேசு, எல்லாரையும் போஷிக்கிற இயேசு, சோமாக்குற இயேசு.
இவரு எப்பேற்பட்ட இயேசு என்பதை வேதத்துல வாசித்து பார்த்தா தெரியும். சில வசனங்களை வாசிக்கிற யோவான் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம், யோவான் 12:6. அவன் தரித்திரரை குறித்தும் கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், யூதாஸ் காரியத்தை குறித்து சொல்லி இருக்கிறது, தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லாமல், அதாவது அந்த பெண் வந்து அந்த விலையேறப்பெற்ற தைலத்தை கொண்டு ஊத்தி அவருடைய பாதங்களை கழுவுற போது அவன் வந்து இதை விற்று தரித்திரத்துக்கு கொடுத்திருக்கலாமேன்னு சொல்றான். தரித்திரரை குறித்து கவலைப்பட்டு இப்படி சொல்லலையாம், அவன் திருடனானபடினாலும், அவன் யாரு? திருடன். அப்புறம் ஏன் அந்த திருடனை வச்சிட்டு இருந்தாங்கன்னு கேட்கலாம். ஏசு ஏன் இந்த பாவம் இந்த திருடனை வச்சுக்கிட்டு அவர் ஊழியம் செஞ்சிட்டு இருந்தாருன்னு சில காரியங்கள் நிறைவேற வேண்டியதா இருந்துச்சு. சரி, அவன் தொலைஞ்சு போன விட்டுருந்தாரு கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா அவன் சில காரியங்களை செய்ய வேண்டியது இருந்தது, அவன் சில காரியத்துக்காக இருக்கிறான். இவன் திருடனா இருந்தபடினாலும் பணப்பையை வைத்துக் கொண்டு அதில் போடப்பட்டதை சுமக்கிறவனா இருக்கிறபடினாலும், எத்தனை பேர் இப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜ் யூஸ் பண்றீங்க? நம்ம எல்லாம் ஒரு பர்ஸை எடுத்துக்கிட்டு இதை பாக்கெட்ல வச்சுக்கிட்டு இதை சுமக்கிறோம் சுமக்கிறோம்லாம் அவன் சொல்றது கிடையாது. நம்ம இயேசுடைய பணப்பையை பற்றி சொல்லி இருக்குது, அது பணப்பை, அது பர்ஸ் இல்ல, அது பணப்பை. அந்த பணப்பைய தூக்கிட்டு வந்தவன் என்ன பண்ணிட்டு வர்றானா? சுமந்துக்கிட்டு வருகிறானா. அவன் சுமந்துக்கிட்டு வரும்போது உள்ள ஏராளமா இருக்கிறதுனால இதுல கொஞ்சம் திருடி பாப்போம்னு அவனுக்கு ஒரு எண்ணம் வருது. பாவம் இவரே கஷ்டப்பட்டுக்கிட்டு டிக்கெட் வித்துட்டு இருந்தாருன்னா அவனுக்கு திருடணுன்ற எண்ணம் வராது, வேற எங்கேயாவது கொண்டு போய் தான் திருடி இங்க கொண்டாந்து தரணும். இயேசு கிட்ட பணம் இருந்ததுங்க, பண பை இருந்தது, பணத்தை சுமக்கிறவன் இருந்தா. இந்த மாதிரி பாஷையெல்லாம் நம்ம பேசுறதே கிடையாது. பணம் இருந்தது, பண பை இருந்தது, பணத்தை சுமக்கிறவர் தான், இந்த பணத்தை திருடணும்னு இருந்தான். இதை விட பெரிய ஆதாரம் தேவையா? இயேசு கிட்ட பணம் இருந்ததுன்னு. இயேசு தரித்திரரா இருந்தார் என்று சொல்வது தவறு. நாம் வாசிக்கிறோம் யோவான் 4ஆம் அதிகாரத்துல இயேசு அங்கே அந்த சமாரிய ஸ்திரியை சந்திக்கிற அந்த சந்தர்ப்பத்திலே அங்க உட்கார்றாரு. மற்ற சீஷர் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாரு. சீஷர் எதுக்கு அனுப்பிச்சிருக்கிறாரு? 7ஆம் வசனம் சொல்லுது, அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி, கொள்ளும்படின்னு சொன்னா வாங்கும்படி, விலை கொடுத்து வாங்கும்படி, அதான் கொள்ளும்படி. போஜன பதார்த்தங்களை வீடு வீடா போய் இங்க 2 கத்திரிக்காய் வாங்கிக்கோ, அங்க பக்கத்து வீட்டுல கறி குழம்பு வாங்கிக்கோ, அது பக்கத்து வீட்டுல சோறு வாங்கிக்கோன்னு சொல்லல இயேசு கிடையாது. இயேசு சொன்னார், காசை கொடுத்து போய் வாங்கிட்டு வா, போய் விலை கொடுத்து வாங்கிட்டு வாப்பான்னாரு. யாருக்கு? தனக்கு மட்டும் இல்ல, தனக்கும் சீஷர்கள் எல்லாருக்கும் போய் லஞ்ச் வாங்கிட்டு வா, களைப்பா இருக்குது இங்க உட்கார்ந்து இருக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வரும்படி தான் அனுப்பிச்சார். இவர் தரித்திர இயேசு கிடையாது. இவர் வீடு வீடா போய் இங்க குழம்பு வாங்கிக்க அங்க இது வாங்கிக்கன்னு சொல்லுகிறவர் கிடையாது. அப்படி அவர் இவங்க ஊழியம் செய்யணும்னு விரும்புறது கிடையாது. இருக்கிறீங்களா?
இப்படி யாரும் ஊழியம் செய்யணும்னு ஆண்டவர் அழைக்கிறதும் கிடையாது. அதுக்காக தான் ஒரு பெரிய பிளானே வச்சிருக்காரு. சுவிசேஷத்து நிமித்தம் எவனாவது எதையாவது கொடுத்தால் அவனுக்கு நூறத்தனையா கொடுப்பேன். என்ன பிளான்னா, போய் பணம் திரட்டுற பிளான் இல்ல, போய் ஜனங்கள் சுவிசேஷ வேலை கொடுங்க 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 இல்ல இல்ல, நான் இதை சொல்றது வரல உங்களுக்கு. நான் சொல்லுகிறேன், சுவிசேஷத்து நிமித்தம் எவனாவது கொடுத்தால் அவனுக்கு நூறத்தனையாக கொடுக்கப்படும். நீங்க எப்படி சுவிசேஷத்துக்காக கொடுக்கறதுன்ற பற்றி பிரசங்கம் பண்ண வரல, உங்களுக்கு எப்படி நூறத்தனை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறாரு என்பதை குறித்து இங்க போதிக்க வந்திருக்கிறேன். இருக்கீங்களா? நூறத்தனையா எல்லாம் சொல்லுவோம், நூறத்தனையாக. போக்கஸ விட்டுறக்கூடாது. சுவிசேஷ ஊழியம் முக்கியமா இருக்கிறபடினாலே, தேவனுடைய பார்வையில் அருமையா இருக்கிறபடினாலே, இயேசு எல்லாருக்கும் அறிவிக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய நோக்கமா இருக்கிறபடினாலே, அதுக்காக கொடுக்கிறவர்களை நூறத்தனையாக ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே ஊழியம் தரித்திரமாய் செய்யப்பட வேண்டியதில்லை. ஊழியம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான விதத்திலே செய்யப்பட வேண்டிய ஒன்று இல்லைங்களா?